அரசு ஊழியர்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே பென்ஷன் கிடைக்கக்கூடிய ஒரு திட்டம் இருக்கு. அந்த திட்டம் பத்தி உங்களுக்கு தெரியுமா? அது என்ன திட்டம்? அதுல இப்போ புதிய ரூல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்களாம். இந்த ரூல்ஸ் வந்து மக்களுக்கு பயனுள்ளதா இருக்குமா இல்லையா, எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றது தான் இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். ஸோ இதுதான் இந்த நேஷனல் பென்ஷன் சிஸ்டம் அப்படின்றது. இதை சுருக்கமா N P S அப்படின்னு சொல்றாங்க. ஓய்வு காலத்திற்கான ஒரு சேமிப்பு திட்டமாகவும் இது இருக்கு. இது தனியார் நிறுவனங்கள்ல வேலை செய்யறவர்களுக்கும் சுயதொழில் செய்பவர்களுக்கும் ஒரு நிலையான பென்ஷன் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இந்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்தை Pension Fund Regulatory and Development Authority தான் கட்டுப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு கீழே தான் இந்த திட்டம் அப்படின்றது ரன் ஆகிட்டு இருக்கு. சரி, இந்த பென்ஷன் ஸ்கீம்ல யார் யார் வந்து ஜாயின் பண்ணலாம், யார் யார் இதுக்கு எலிஜிபிள் அப்படின்றத பார்க்கலாம். ஏற்கனவே அரசு ஊழியர்களுக்காக பென்ஷன் ஸ்கீம் இருந்தாலும் இதுலையும் வந்துட்டு அரசு ஊழியர்கள் ஜாயின் பண்ணலாம் அப்படின்றதையுமே சொல்லியிருக்காங்க. ஸோ தனியார் ஊழியர்களுக்காகவும் சுய தொழில் செய்பவர்களுக்காகவுமே இந்த பென்ஷன் ஸ்கீம் அப்படின்றது இருக்கு. மேலும் கூலி தொழிலாளர்கள்லாம் இருக்காங்கன்னா அவங்களுக்காகவுமே தனியாக ஒரு பென்ஷன் ஸ்கீம் இருக்கு. ஸோ அந்த வகையில் இந்த பென்ஷன் ஸ்கீம்ல அரசு ஊழியர்கள், தனியார் ஊழியர்கள், சுய தொழில் செய்பவர்களுக்கு இந்த பென்ஷன் ஸ்கீம்ன்றது ஒரு சூட்டபிளா இருக்கும் அப்படின்றதையுமே தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த திட்டத்துல பதினெட்டு வயதுல இருந்து எழுபது வயது இருக்கக்கூடிய இந்தியர்கள் மட்டும்தான் ஜாயின் பண்ண முடியும்ன்றதையுமே ஒரு எலிஜிபிலிட்டியா வச்சிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்துல நீங்க குறிப்பிட்ட தொகையை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது அவங்க அதை அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை எடுத்து ஈக்விட்டி, கவர்மெண்ட் பாண்ட்ஸ், பிரைவேட் பாண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் வந்து பிரித்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அது மூலியமா உங்களுக்கு நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். உங்களுடைய முதலீடு அப்படின்றது நீண்ட காலத்துக்கு அதிகமான வளர்ச்சி பெறும். ஸோ இந்த அமௌண்ட்டை வந்துட்டு நீங்கள் லம்சமாகவும் அதையே வந்து பென்ஷனாக எடுக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக தான் இந்த N P S அப்படின்றது இருக்கு. இந்த N P S திட்டத்தில் ரெண்டு அக்கௌண்ட் வரலுமே இருக்கு. இதில் நீங்கள் எது வேணாலும் சூஸ் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஒன்று பென்ஷன் ரிலேட்டடான அக்கௌண்ட்டு, இன்னொன்று சேவிங்ஸ் மாதிரி அக்கௌண்ட்டு. ஸோ நீங்கள் பென்ஷன் அக்கௌண்ட் சூஸ் பண்ணுறீங்கன்னா அதில் வந்து நீங்கள் அமௌண்ட் வந்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ப்ளஸ் அறுபது வயதுக்கு அப்புறம் தான் வந்து உங்களால் அதில் அமௌண்ட் எடுக்க முடியும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் உங்களுக்கு eighty C, eighty C C D one B வகையில் உங்களுக்கு இந்த செக்ஷனில் அமௌண்ட் டேக்ஸ் ஃப்ரீயும் இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவே நீங்கள் வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் எப்போனாலும் அமௌண்ட் எடுத்துக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் எதுவுமே கிடைக்காது அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நான் வந்து ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டாக மட்டும் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் வந்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இல்லை நான் பென்ஷனுக்காக யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பென்ஷன் அக்கௌண்ட்லேயுமே வந்துட்டு இதில் நீங்கள் அமௌண்ட்டையும் டெபாசிட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு அக்கௌண்ட் வச்சு தான் இந்த N P S அப்படின்றது ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் மட்டும் நீங்கள் ஒரு மத்திய அரசு ஊழியராக இருக்கீங்கன்னா அவங்களுக்கு ஒரு சில விலக்குகள் இருக்குது அப்படின்றதையுமே தெரிவிச்சிருக்காங்க. இந்த N P S திட்டத்தில் நிறைய ரூல்ஸை வந்து இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அது என்னென்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ஊழியர்கள் இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்கன்னா அதுக்கான ஏஜ் லிமிட்டை வந்து இப்போ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ செவன்ட்டி ஃபைவ்ல இருந்து எயிட்டி ஃபைவாக இப்போ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எயிட்டி ஃபைவ் இயர்ஸ் வரலுமே நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இல்லை எனக்கு அதுக்கு முன்னாடியே வந்து நான் ஸ்டாப் பண்ணிட்டு வித்ட்ரா பண்ணிட்டு எனக்கு பென்ஷனாக மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கனாலுமே நீங்கள் மாற்றிக்கலாம். அடுத்ததாக நீங்கள் ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறமா அறுபது பர்சன்டேஜ் வரலுமே அமௌண்ட் எடுக்கலாம் அப்படின்றது தான் ரூலாக இருந்தது. அதில் வந்து மீதி இருக்கக்கூடிய நாற்பது பர்சன்டேஜை வந்துட்டு ஆனுட்டி ஸ்கீமில் வந்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஆனால் இப்போ அதோட பர்சன்டேஜை இப்போ ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எண்பது பர்சன்டேஜ் வரலுமே உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறமா எடுத்துக்கலாம். மீதி இருக்க டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மட்டுமே நீங்கள் ஆண்டு திட்டத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் போதும் அப்படின்றத வந்து இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எப்படி அப்படின்னா உங்களுக்கு மாதா மாதம் அமௌண்ட் வருது இல்லையா, ஸோ அதுக்காக இந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அப்படின்றது இதுக்கு முன்னாடி நாற்பதாக இருந்தது, இப்போ வந்து டுவெண்ட்டியாக குறைச்சிருக்காங்க. இப்போ இந்த பென்ஷன் திட்டத்தில் இருக்கக்கூடியவங்க அறுபது வயதுல இருக்காங்க, இல்லை ஓய்வு பெற போறாங்க, இல்லை அதுக்கு முன்னாடி வரலுமே கிட்டத்தட்ட நாலு தடவை வரலுமே அவங்க அமௌண்ட்டை அவங்களுடைய அமௌண்ட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரலுமே மூணு தடவை தான் இருந்தது. ஆனால் இப்போ நாலு தடவை வரலுமே நீங்கள் அமௌண்ட் எடுத்துக்கலாம் அப்படின்றத வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்னதான் நாலு தடவை வரலுமே நீங்கள் எடுத்துக்கலாம்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாலும் ஒவ்வொரு தடவை அமௌண்ட் எடுக்கிறதுக்கும் அதோடைய கால இடைவெளி அப்படின்றது நாலு வருஷம் இருக்கணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் ஒரு வாட்டி வந்து ஒன்ஸ் அமௌண்ட் எடுத்துட்டீங்கன்னா அடுத்த நாலு வருஷத்துக்கு அப்புறம் தான் உங்களால் இன்னொரு டைம் அமௌண்ட் எடுக்க முடியும். ஆனால் இந்த மாதிரி நாலு தடவை வரலுமே அமௌண்ட் எடுக்கலாம் அப்படின்றது தான் இப்போ ஒரு புதிய அனௌன்ஸ்மெண்ட்டாகவும் இருக்கு. அடுத்ததா இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல எஸ்டபிள்யூபி இருக்கு இல்லையா, ஸோ அதே மாதிரி தான் இப்போ இந்த பென்ஷன் ஸ்கீம்லேயுமே சிஸ்டமேட்டிக் யூனிட் ரிடம்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திட்டத்தை வந்து இதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இது யாருக்கு அப்படின்னா எட்டு லட்சத்துல இருந்து அவங்களுடைய சேமிப்பு எட்டு லட்சத்துல இருந்து பன்னெண்டு லட்சமா இருக்கவங்களுக்கு இந்த ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஸோ நீங்க இதை வேணும்னா இந்த ஆப்ஷனை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த எட்டு லட்சத்துல இருந்து பன்னெண்டு லட்சம் ரூபாய் வரலுமே வந்து அவங்களுடைய சேமிப்பு இருக்கு அப்படின்ற பட்சத்துல ஆறு லட்சம் ரூபாய் வரலுமே அவங்க எடுத்துக்கலாம். ஸோ மீதி இருக்கிறத எஸ்யூஆரா மாத்திக்கலாம். அதை அப்படி சூஸ் பண்றாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்களுடைய என்பிஎஸ்ல இருக்கக்கூடிய யூனிட் எல்லாத்தையுமே வந்து ஒன்று ஒன்றா விற்று அது வந்து நீங்க எப்போ மாதம் மாதம் வேணும் இல்லை ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த மாதிரி உங்களால சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இது வந்து எவ்வளோ வருஷத்துக்கு பண்ண முடியும்னா ஆறு வருஷம் வரலுமே நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காகவே இந்த அமௌண்ட்டை நீங்கள் இப்படி மாற்றியுமே உங்களுக்கு வந்து இந்த பென்ஷன் அமௌண்ட்டை மாற்றிக்கலாம் அப்படின்றதையுமே வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது யாருக்குன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி எட்டு லட்சத்துல இருந்து பன்னெண்டு லட்சம் ரூபாய் வரலுமே உங்களுடைய சேமிப்பு இருக்கு அப்படின்ற பட்சத்துல தான் இந்த ஒரு ஆப்ஷன் அப்படின்றது உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இப்போ இந்த என்பிஎஸ் ஸ்கீம்ல இருக்கக்கூடியவங்க வேற கண்ட்ரிக்கு போறாங்க அப்படின்னா இங்க குடியுரிமையை வந்துட்டு அவங்க விட்டுட்டு வேற ஊருக்கு போறாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்க கணக்கையே வந்துட்டு அதாவது இந்த அக்கௌண்ட்டையே வந்து க்ளோஸ் பண்ணிட்டு அவங்களுடைய அமௌண்ட்டை மொத்தமா எடுத்துட்டு போகலாம் அப்படின்றதையுமே வந்துட்டு இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த என்பிஎஸ் அக்கௌண்ட் வச்சிருக்கவர் காணாம போயிட்டாரு, இல்லை அவர் எங்க இருக்காருன்னு தெரியல அப்படின்னா அவங்களுடைய குடும்பத்திற்கு இருபது பர்சன்டேஜ் வரலுமே அவங்களுக்கு அமௌண்ட்டை வந்து கொடுப்பாங்க, அதுவும் அவசர தேவைக்காக அப்படின்றது. மீதி எண்பது பர்சன்டேஜ் வரலுமே டெபாசிட் பண்ணக்கூடிய அமௌண்ட்டாக தான் இருக்கும் அப்படின்றதையுமே சொல்லியிருக்காங்க. சப்போஸ் அவர் வந்து இறந்துட்டாரு அப்படின்ற பட்சத்துல தான் அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு இந்த அமௌண்ட் தொகை முழுவதும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரியுமே வந்து ரூல்ஸ்ல சொல்லியிருக்காங்க.
ஸோ இந்த மாதிரி தான் புதிய ரூல்ஸ் எல்லாமே என்பிஎஸ்ல எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ நீங்கள் என்பிஎஸ்ல வந்து ஆல்ரெடி இருக்கீங்க, இல்லை இனிமே வந்து ஜாயின் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த புதிய ரூல்ஸ் எல்லாத்தையுமே வந்து கட்டாயமாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க.